Tube Tamil வணக்கம். சொற்ப நேரத்தில் அமெரிக்க அதிபரும் ரஷ்ய அதிபரும் தொலைபேசி வழி பேச்சு. உக்ரைனுடைய அமைதி திட்டத்தின் தலைவிதி என்ன? விடிந்தால் பேச்சு, முடிந்தால் ஏமாற்றிப்பார் என்று 30 நாடுகள் உக்ரைனுக்குள் இறங்க தயார் என்று பிரிட்டன் பிரதமருடைய காரியாலய பேச்சாளர் அறிவிப்பு. இதுவரை 19, 25 என்று இருந்த நாடுகள் இப்பொழுது 30 நாடுகளை கொண்ட பெரும் அணியாக உக்ரைனுக்குள் இறங்க போகின்றன ரஷ்யாவிற்கு எதிராக. ரஷ்யா மட்டும் அமைதி தீர்வை கிழித்து வீசுமாக இருந்தால் உக்ரைனை அழித்து முடிக்காமல் இருப்பதற்காக 30 நாடுகளினுடைய படைகளும் இறங்க போகின்றன. பிரான்சிய அதிபர் எமானுவேல் மேக்ரோன் ரஷ்யாவிடம் அனுமதி பெற்று நாங்கள் இறங்க வேண்டியதில்லை, உக்ரைன் அழைத்தால் நாங்கள் இறங்கி விடுவோம் என்று கூறியிருக்கின்றார். பிரிட்டன் பிரதமர் கெய்ர் ஸ்டமர் தலைமையிலான 30 நாடுகளினுடைய அணி முற்றிலும் தயாராகி இருக்கின்றது என்பது ஓர் அதிர்ச்சி செய்தி. இதற்கு முன்னோட்டமாக உக்ரைனிய அதிபர் செலன்ஸ்கி தங்களுடைய நாட்டின் படைகள் உக்ரைனுக்குள் மட்டுமல்ல, உக்ரைனுடைய நலம் கருதி உக்ரைனுக்கு வெளியால் இருக்கின்ற நாடுகளுக்குள்ளும் இறங்கி இனி சண்டையிடும் என்று புதிய உத்தரவு ஒன்றில் கையொப்பமிட்டிருக்கின்றார். இதனுடைய கருத்து உக்ரைனுடைய படைகள் வெளிநாடுகளுக்கு செல்லும், வெளிநாடுகளினுடைய படைகள் பிரதி உபகாரமாக உக்ரைனுக்குள் வரும் என்று 30 நாடுகளையும் உள்ளே இறக்கக்கூடியதற்கான முன்னோட்டமான அறிவித்தலை அவர் விட்டிருக்கின்றார். இந்த நிலையில் அமெரிக்காவுடன் நொந்து போன கனடாவினுடைய பிரதமர் மார்க் கார்னி பிரான்சில் வந்து இறங்கி இருக்கின்றார். அவர் பிரதமராக வந்தவுடன் வழமையாக சந்திக்கின்ற அமெரிக்க அதிபரை கைவிட்டு பிரான்சிய அதிபரை வந்து சந்தித்திருக்கின்றார். அதைத் தொடர்ந்து இரண்டாவதாக பிரிட்டன் பிரதமர் கெய்ர் ஸ்டமரை சந்தித்து பேச இருக்கின்றார். பிரான்சிய அதிபர் அவரை அன்போடு வரவழைத்து, நாம் இரு நாடுகளும் உக்ரைனுடைய ஆதரவாளர்கள் என்றும் கனடா அமைதியை விரும்புகின்ற நாடு என்றும், எனவே அமைதிப்படையாக அது வரும் என்றும் கனடாவிற்கு பாராட்டை வழங்கினார். நாங்கள் இருவரும் ரஷ்யாவிடம் தெளிவாக கேட்பது, முதலில் ஒரு தெளிவான பதிலை தாருங்கள். ஒன்று அமைதி, இல்லை போர். எதை விரும்புகின்றீர்கள் என்பதை நீங்கள் சொல்ல வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு என்று பிரான்சிய அதிபர் கூறினார். அதேவேளை எதிர்வரும் ஜூன் மாதம் கனடாவில் இருக்கின்ற அல்பர்டாவில் நடைபெற இருக்கின்ற G7 கைத்தொழில் நாடுகளினுடைய மாநாட்டில் கலந்து கொள்ள வரும்படி உக்ரைனிய அதிபருக்கு கனடாவினுடைய பிரதமர் பகிரங்க அழைப்பு விடுத்தார். G7 நாடுகள் முன்னர் G8 நாடுகள் என்று இருந்தது. அதில் 8வது நாடாக ரஷ்யா இருந்தது. ரஷ்யா அதிலிருந்து விலத்தப்பட்டது. இதனால் இது G7 இருக்கின்றது. மறுபடியும் ரஷ்யாவை சேர்க்க தான் ஆசையோ ஆசைப்படுகின்றேன் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருந்த வேளையிலே கனடா பிரதமர் இந்த கருத்தை கூறி உக்ரைனிய அதிபரை அங்கே இழுத்து விட்டிருக்கின்றார். கனடாவில் காரியத்தை முடித்து கனேடிய பிரதமர் பிரிட்டன் புறப்படுகின்ற வேளையில் உக்ரைனுடைய ராணுவ தலைவர் ருஸ்டம் உமரோவ் தலைமையிலான அணியினர் உடனடியாக பிரிட்டனுக்கு சென்று அவசரமான சந்திப்புகளில் ஈடுபட இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. ஏனென்றால் ரஷ்ய அதிபர் பேச்சுவார்த்தைக்கு இணங்க மறுத்தால் அது கிழித்து வீசப்படுமாக இருந்தால் இப்பொழுதே அது அரைகுறையாக இறந்த நிலையில் தான் இருக்கின்றது.
அமைதி படைகளை இறக்காவிட்டால் உக்ரைனை காப்பாற்ற முடியாது. எனவே உக்ரைனிய ராணுவம் பிரிட்டனுக்கு சென்று பிரிட்டனினுடைய ராணுவத்துடன் பேச வேண்டியதாக இருக்கின்றது. இந்த நிலையில் ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய வெளியுறவு தலைவி காயா கலாஸ் உக்ரைனுக்கு 40 பில்லியன் யூரோக்கள் உடனடியாக ஒதுக்கப்படுவதாகவும் இந்த ஆண்டுக்கான அன்றாட செலவுகளை பார்ப்பதற்கு இது வழங்கப்படுவதாகவும் தெரிவித்திருக்கின்றார். டென்மார்க்கினுடைய முன்னாள் ஸ்டேட்ஸ் மினிஸ்டரும் நேட்டோவினுடைய முன்னாள் செயலருமாகிய ஆனஸ்போ ராஸ்முசன் பிரான்ஸ் நாட்டினுடைய திட்டப்படி பிரான்சினுடைய அணுகுண்டுகளை ஐரோப்பிய நாடுகள் முழுவதிலும் பரவலாக்கம் செய்கின்ற பணியை இனிமேல் அவசர அவசரமாக ஆரம்பிக்க வேண்டும் என்று தெரிவித்திருக்கின்றார். எனவே ரஷ்யாவினுடைய தாக்குதலை எதிர்கொள்வதற்கு தயாராக வேண்டும் என்பது இதனுடைய கருத்தாகும். இந்த நிலையில் அவசர அவசரமாக ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் கூடினார்கள். நேற்று கூடிய இந்த மாநாட்டில் லித்துவேனியா நாடு உக்ரைனுக்கு தாங்கள் நிச்சயமான பாதுகாப்பு கியரண்டியை வழங்குகின்றோம் என்று கூறி 5 முக்கிய தீர்மானங்களை ஐரோப்பிய ஒன்றியத்தில் வைத்திருக்கின்றது. முதலாவது, உக்ரைனுக்கு நீண்டகால ராணுவ உதவி. இரண்டாவது, ஐரோப்பிய படைகள் உக்ரைனுக்குள் கண்டிப்பாக இறங்க வேண்டும். அமெரிக்கா பின்னால் இருந்து ஆயுதங்களை அள்ளி வழங்க வேண்டும். மூன்றாவது, ரஷ்யாவினுடைய பொருளாதாரத்தின் மீது தொடர்ந்தும் கருப்பு பட்டியலும் தடைகளும் போட்டு வந்து அவர்களை செயற்பட விடாமல் தடுக்க வேண்டும். நாலாவது, போரை கண்காணிக்க நீதிபதிகள் கொண்ட குழு அமைத்து உக்ரைனுக்கான நஷ்ட ஈடுகளை ரஷ்யாவிடமிருந்து வாங்கி கொடுக்க வேண்டும். ஐந்தாவது, 2030ஆம் ஆண்டிற்கு உள்ளாக உக்ரைன் ஐரோப்பிய ஒன்றியத்தில் இணைக்கப்பட்டுவிட வேண்டும் என்றும் அந்த பிரேரணை முன்வைக்கப்பட்டிருக்கின்றது. இப்பொழுது அமெரிக்க அதிபருடன் ரஷ்ய அதிபர் பேசினாலும் உக்ரைன் இந்த பேச்சுக்கள் தொடர்பாக தன்னுடைய 3 முக்கிய நிபந்தனைகளை முன்வைத்திருக்கின்றது. முதலாவது, எம்மிடம் இருந்து ரஷ்யாவினால் கைப்பற்றப்பட்ட நிலப்பகுதி சுமார் 20% கைப்பற்றப்பட்டிருக்கின்றது. அதில் எவ்வளவு ரஷ்யாவிற்கு சொந்தம், எவ்வளவு உக்ரைனுக்கு சொந்தம் என்ற பேச்சுக்களே கிடையாது. அந்த விவகாரத்தை பேச எடுக்கவே கூடாது. அத்தனை நிலமும் 100க்கு 100% உக்ரைனுக்கே சொந்தம். இரண்டாவது, உக்ரைன் நேட்டோவில் சேர வேண்டும் என்பது ரஷ்யாவினுடைய விருப்பம் அல்ல, அது உக்ரைனுடைய விருப்பம். அந்த விருப்பத்தின் மீது தன்னுடைய விருப்பத்தை திணிக்க ரஷ்ய அதிபர் புட்டினுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. நாம் நினைப்போம், நாம் சேருவோம், அவர்களுக்கு உரிமை இல்லை. மூன்றாவது, எமது படைத்துறை பலம் இதற்கு மேல் போகக்கூடாது என்று ரஷ்ய அதிபர் ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட எல்லையை காட்டுகின்றார். இதை கேட்க முடியாது. ரஷ்யா எப்படி எல்லை இல்லாமல் செல்கின்றதோ அதுபோல நாங்களும் எல்லை இல்லாமல் செல்வோம். அதற்குள் தலையிட ரஷ்யாவிற்கு உரிமை கிடையாது. இந்த 3 விடயங்களும் பேச்சுக்களில் பேசவே எடுக்கப்படக்கூடாது. அதை தவிர மற்றதை பேசுங்கள் என்று கூறியிருக்கின்றது. இந்த 3 விடயங்களும் இல்லாவிட்டால் ரஷ்யா உக்ரைனுடன் பேச வேண்டிய தேவை இல்லை. பேச்சுக்களை முறித்து வீசிவிட்டு போரை தொடங்குவதை தவிர ரஷ்யாவிற்கு மாற்று வழி இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் இன்று நடைபெற இருக்கின்ற ரஷ்ய அதிபர் அமெரிக்க அதிபர் இடையான பேச்சுக்களில் ஒரு நன்மை கிடைக்குமா, சமாதானம் எட்டி தொடப்படுமா என்று வெள்ளை மாளிகையினுடைய பேச்சாளர் கரலைன் லெவிட்டிடம் ஊடகவியலாளர்கள் கேட்ட பொழுது அமைதி பேச்சுக்களினுடைய வெற்றியை இன்னமும் நாம் நெருங்கிவிடவில்லை என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அமைதியை விரும்புகின்றார், உண்மைதான். ஆனால் அவர் மட்டும் விரும்புவதனால் அமைதி வந்து விடாது, மற்றவர்களும் உண்மையாக அவரை போல அமைதியை விரும்பினால் அமைதி வரும் என்று கூறியிருக்கின்றார். மேலும் இதை தொடர்ந்து பிரிட்டனினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் டேவிட் லேம்மி ரஷ்ய அதிபர் இந்த தீர்வு திட்டத்திற்கு இணங்கி அமைதிக்கு வருவார் என்று தான் கருதவில்லை என்றும் தன்னுடைய சமூக வலைதளத்தில் பதிவீடு செய்திருக்கின்றார். இந்த இடத்தில் எந்த ஒரு புள்ளியும் சமாதானம் ஒன்று வரும், 30 தினங்கள் போர் நிறுத்தம் வரும் என்பதற்கான சமிக்ஞையை காட்டவில்லை. ரஷ்ய அதிபர் புட்டின் டொனால்ட் ட்ரம்புடன் இனி என்ன பேசுவதற்கு இருக்கின்றது? முதலாவது பெரிய பிரச்சனை, டொனால்ட் ட்ரம்ப் அதிகாரத்திற்கு வந்து யுத்த நிறுத்தம் என்று கூறியதற்கு முன்பிருந்த நிலையை கூட இன்று எட்டி தொட முடியாத அளவிற்கு இந்த யுத்த நிறுத்தம் என்கின்ற பேச்சானது பெரும்போர் ஒன்றுக்குள் விவகாரத்தை கொண்டு செல்லக்கூடிய அளவிற்கு பிரிட்டன் தலைமையிலான புதிய அணி அணிவகுத்து நிற்கின்றது. இந்த அணிவகுப்பானது வரக்கூடாது என்பதற்காகத்தானே உக்ரைன் மீது படையெடுத்து வந்தோம். இப்பொழுது அதே அணி உக்ரைனுக்குள் வருகின்றதாக இருந்தால் நாங்கள் படையெடுத்தது சரிதானே, இந்த போரை நடத்தியதும் சரிதானே என்று அவர் டொனால்ட் ட்ரம்புடன் பேசுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே ரஷ்ய அதிபர் என்னென்ன குற்றச்சாட்டுக்களை எல்லாம் சொன்னாரோ அவைகள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. அவைகள் உண்மையில் நடைபெறாது என்றும் ரஷ்ய அதிபரனுடைய பொறுப்பற்ற செயலினால் தான் இவைகளெல்லாம் நடைபெறுகின்றன என்று ஐரோப்பா சொல்வதுமாக விவகாரம் போர் ஒன்றினால் நிறுத்த முடியாமல் எங்கு சுனாமி வர வேண்டுமோ அந்த இடத்திற்கு வந்து நிற்கின்றது. இது சுனாமியா, நிலநடுக்கமா, இல்லை புயலா, பெருமழையா, இடி முழக்கமா, எதுவென்று தெரியவில்லை. டொனால்ட் ட்ரம்பும் ரஷ்ய அதிபர் புட்டினும் பேசிய பின்னர் இது தென்றல் காற்று அல்ல என்பதை நாம் எளிதாக புரிந்து கொள்ளலாம். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.